இந்த மாமியா கிழவி நம்ம கிளம்புறப்ப மூக்கு வேர்த்த மாதிரி உட்காந்துக்கிறோம். போற காரியம் வழங்கின மாத்தேன். நல்லா டேபிள் மேல காலை தூக்கி வச்சுக்கிட்டு எவ்வளோ ஒய்யாரமா உட்காந்துருக்குது பாரு. என்ன சொல்ல போதோ தெரியல. அத்தை, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேங்க அத்தை.
ஏம்மா எங்கம்மா போற இந்த ஏறு வெயில்ல?
ஆஃப்டர்நூன்.
அத்தை, நான் வெளியில போயிட்டு வந்துடுறேங்க அத்தை.
ஏம்மா எங்கேயாவது கண்டிருக்கிறமா இந்த உச்சி வெயில்ல குழந்தைய தூக்கிட்டு போறது?
ஈவினிங்.
அத்தை, வெளியில இப்பயாவது போயிட்டு வந்துடுறேங்க அத்தை.
பச்சி பறக்கிற நேரத்துல குழந்தைய தூக்கிட்டு போக கூடாதுமா.
நைட்.
அத்தை, இப்பயாவது வெளியில போயிட்டு வரேனே.
என்னம்மா நீ பேச்சு பேசுற? ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ சொல்றதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே புரியாதாம்மா?
அத்தை, அத்தை, நில்லுங்க நில்லுங்க. உங்க பிராணத்தை நீங்க திரும்ப ஆரம்பிச்சாதீங்க அத்தை. இப்ப என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கே தெரியுமே. உங்களுக்கு என்ன சொல்வீங்க? இப்ப வெளியில போனா பனி ஊத்துது, கொட்டா கொட்டுது, பிள்ளைக்கு ஜலதோஷம் பிடிச்சுக்கும் சொல்லுவீங்க, அப்படிதானே? நான் வெளியவே போகல. போகணும்னு சொன்னது என் மேலதான் தப்பு. ஆளை விடுங்க.
இப்ப என்ன சொல்லிவிட்டோம்னா இப்ப சிரித்துக்கிட்டு போறா, சிரித்துக்கிட்டு. என்ன இப்ப நல்லதுக்கு தானே சொன்னேன், பிள்ளைக்கு முடியாம வந்துரும்னு சொல்றது ஒரு குத்தமா? இந்த மாமியாக்காரிய பூரா சொல்றது பூரா கெட்டதுக்கு தான் சொல்லுவான்னு நினைச்சாளுங்கன்னா இவ்வளவு உருப்படுவாளுகளா? மாமியானா இப்ப கெட்டவ தான், அவ என்ன சொன்னாலும் ஆகாததுக்கு தான் சொல்லுவான்னு நினைக்கிறாங்க. என்னத்த சொல்லி பிரிய வைக்கிறதுனே தெரியலப்பா சுவாமி.
இதுதான் மாமியா குசும்புங்கிறது, குசும்பு. அப்ப எப்பதான் வெளியில போறதா? காலையில போனா என்னம்மா இப்படி ஏர் வெயில போறேங்கிறது, மதியமா போனா ஏமா இப்படி உச்சி வெயில போறேங்கிறது, சாயங்காலமா போனா ஏமா பச்சி பறக்கிற நேரத்துல போறேங்கிறது, நைட்ல போனா பனி ஊத்துன்னு ஊத்துன்னு ஊத்துது அதுல போறேங்கிறது. அப்ப எப்பதான் போறதா? உடனே இவங்க நல்லதுக்கு சொல்றாங்க. நாங்க தான் வெளியில போய் சந்தோஷமா இருந்தா இந்த மாமியா கிழவியில பிடிக்கவே மாட்டேங்குதே. அப்புறம் என்னத்த சொல்றது? பெரிய சொல்றதெல்லாம் சொல்லிட்டு உட்காந்து அவங்களுக்கே நியாயம் பேசிக்கிறாங்க. நியாயம் நான் என்ன சொல்லிவிட்டேன்? ஏப்பா இவங்க கூட இருந்து இப்படி காலம் தள்ளப்புறம் தெரியும் கடவுளே.
நம்மள தயிர் மிளகு தொண்டாட்டம் தொண்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மாமியாரும் இதே மாதிரி பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் பாடிக்கிட்டு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம். Thank you for வாட்சிங். Bye bye.